கருப்பு வெள்ளை படங்களை அறிந்து கொள்ள வந்திருக்கும் வண்ணமயமான நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1937ஆம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்போது காண இருக்கும் திரைப்படம் தேவதாஸ் என்ற படமாகும். இத்திரைப்படத்தை நியூ தியேட்டர்ஸ் என்ற பட நிறுவனம் தமிழ் மற்றும் இந்தியில் ஒரே நேரத்தில் இந்த படத்தை எடுத்தது. இந்த தேவதாஸ் திரைப்படம் சரத் சந்திர சாட்டர்ஜி என்ற வங்க மொழி எழுத்தாளர் எழுதிய புகழ்பெற்ற வங்க நாவலை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது. இந்த படத்தை டி.வி. ராவ் மற்றும் இந்த நாவலை எழுதிய சரத் சந்திர சாட்டர்ஜி என்ற இருவரும் சேர்ந்து இப்படத்தை இயக்கியிருக்கிறார்கள். ஒளிப்பதிவை யூசுப் முல்ஜி என்ற வடநாட்டவர் செய்திருக்கிறார். இத்திரைப்படம் வங்காளத்தில் சூப்பர் ஹிட்டாக ஓடியது. இந்தியிலும் தமிழிலும் ஒரே நேரத்தில் எடுத்தார்கள். முதலில் தமிழில் வெளியிட்டார்கள். படம் வெற்றி பெறவில்லை. காரணம், அன்று காதலை கடவுள்கள் மட்டுமே நாடகங்களிலும் புராணங்களிலும் செய்து வென்று வந்த காலகட்டத்தில் நம் மக்கள் மனிதர்களின் காதலை ஏற்கவில்லை என்பதே உண்மை. இந்த தேவதாஸ் திரைப்படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், சிறு வயதிலேயே தேவதாஸ் பார்வதி இருவரும் விளையாட்டு பிள்ளைகளிலேயே அன்பை பொழியும் அழகு நெஞ்சங்களாக வாழ்ந்து வருகிறார்கள். வயது வந்து பெரியவர்கள் ஆனதும் ஒருவருக்கொருவர் காதல் கொள்கிறார்கள். சாதி, அந்தஸ்து போன்ற காரணங்களால் காதலர்கள் பிரித்து வைக்கப்படுகிறார்கள். பார்வதி வயதான ஜமீன்தாரை மணந்து கொண்டு ஊரை விட்டு சென்று விடுகிறாள். தேவதாஸ் பார்வதியை மறக்காமல் அவளின் நினைவாகவே வாழ்கிறான். நாயகின் பிரிவால் உருகி மது மற்றும் புகைப்பழக்கத்திற்கு அடிமையாகி தான் இறக்கும் முன்பு ஒரு தடவை தன் காதலி பார்வதியை பார்க்க அவளின் ஊருக்கு செல்கிறான் தேவதாஸ். அவன் வந்த தகவல் பார்வதிக்கு செல்லும் முன் அவளின் வீட்டு வாசலில் விழுந்து இறந்து கிடக்கிறான். பார்வதியை அவளின் கணவன் பார்க்க விடாமல் தடுக்கிறான். தேவதாசை அந்த ஊர் மக்கள் எடுத்துச் சென்று அடக்கம் செய்கிறார்கள். இப்படி மிக மிக சோகமாக முடியும் இந்த திரைப்படத்தினை மக்கள் பார்த்தவர்கள் எல்லோரும் அழுது கொண்டுதான் வந்தார்கள். படத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படத்தில் நடித்தவர்கள் P V. Rao, T S. Krishna Iyengar, T M. Ramasamy Pillai, Subramania Bhagavathar, G B. Rajayi, N S. Vijayalakshmi, M A. Rajamani ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இந்த தேவதாஸ் திரைப்படம் 1953ஆம் ஆண்டு மீண்டும் தமிழ் மற்றும் தெலுங்கில் எடுக்கப்பட்டு வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த வருடம் அந்த நிகழ்ச்சி வரும் பொழுது அப்படத்தினை பற்றி நாம் விவரமாக பார்ப்போம். தமிழ் திரையுலக வரலாற்றில் முதன் முதலாக காதல் தோல்வியை சொன்ன முதல் படம் இந்த தேவதாஸ் என்ற படமாகும். அது மட்டுமன்றி தமிழ் மொழியில் வந்த முதல் தேவதாஸ் என்ற முத்திரையுடன் வந்த இப்படம் காதலின் அழுத்தத்தை வலுவாகவும் ஆழமாகவும் சொன்னது என்பதே உண்மை. இனி அடுத்து இதே 1937ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து அடுத்தடுத்து வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.